அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன்படி மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு புதிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இதை கட்டாயம் செய்ய வேண்டும் என கலெக்டர் தற்போது முக்கிய உத்தரவு ஒன்று மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன்படி திருப்பூர் மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் அந்தியோதயா அன்னா யோஜனா மற்றும் முன்னுரிமை ration card, P H H A Y ration card அனைவரும் கட்டாயம் அவர்களுடைய கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அவரோ ரேஷன் அட்டைக்கு கண்டிப்பாக கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதுவரை பதிவு செய்யாத பதினான்கு சதவீதம் பேர் பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். குடும்ப அட்டை வைத்துள்ள பலர் ரேஷன் கடையில் கைரேகை பதிவு செய்யாமல் இருக்கின்றனர். யார் பொருள் வாங்கிறார்களோ அவர்கள் மட்டுமே தொடர்ந்து கைரேகை வைத்து வருகின்றனர். அதே நேரம் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் யாருமே கைரேகை வைத்து பொருட்கள் வாங்கவில்லை என குற்றம் சாட்டி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏன்னா கைரேகை இதுவரை வைக்காத நபர்களுக்கு மீண்டும் கைரேகை பதிவு செய்த பிறகுதான் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று குறிப்பிட்ட நபர்கள் வெளிநாட்டிலோ இல்லை வெளியூர்களிலோ இருந்தாலும் அவர்களும் கண்டிப்பாக கைரேகை வைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு சில நபர்கள் வந்து இறந்து போன நபர்கள், அதாவது ரேஷன் அட்டையில் பெயர் இருக்கும் நபர்கள் இறந்து விட்டார்களும் அவர்கள் கண்டிப்பாக அந்த பெயரை நீக்கம் செய்யப்பட வேண்டும். அப்படி நீக்கம் செய்யப்படவில்லை என்றால் அதற்கும் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ரேஷன் அட்டையில் இருக்கும் அனைத்து நபர்களும் கண்டிப்பாக கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இதை கட்டாயம் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஏஏஒய் ரேஷன் அட்டைக்கும் பிஹெச் ரேஷன் அட்டைக்கும் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.